ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செல்வம் நிலைத்திருக்க வந்து லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். ஒருவருக்கு வந்து செல்வம் பெருகணும் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்வாங்க. செல்வம் பெருகினால் மட்டும் போதுமா? அந்த செல்வம் வந்து நிலையாக நிலைத்திருக்க வேண்டும் அல்லவா? அதற்கு தான் குபேர பகவானின் அருள் என்பது வேண்டும். அதனால் தான் பலரும் வந்து செல்வ செழிப்பு உயரணும் என்பதற்காக லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செய்கிறார்கள். நாமும் வந்து குரு பூஷ்ய யோக நாள் அன்று வந்து வீட்டில் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செய்வதன் மூலம் நமக்கு வந்து அனைத்து விதமான நன்மைகளும் வந்து உண்டாகும். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணிக்குள்ளே வந்து நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். குறிப்பாக எட்டு மணிக்கு மேல் வந்து செய்வது அதீத பலனை தரும். ஏனென்றால் அந்த நேரம்தான் குரு கோரியாக இருக்கிறதா. வீட்டு நிலை வாசல்ல இரண்டு அகல் விளக்குகளையும் ஏற்றி வைத்து அரை மணி நேரம் வந்து எரிய விடுங்கள். பிறகு வந்து இந்த அகல் விளக்குகளை வந்து எடுத்து பூஜை அறையில வைத்ததற்கு பிறகு குபேர வழிபாட்டை வந்து செய்யுங்கள். குபேர வழிபாடு நிறைவடையும் வரை வந்து இந்த தீபம் வந்து எரிந்து கொண்டே இருக்கணும். அதுக்கு பிறகு வடக்கு பார்த்தவாறு வந்து குபேரனின் படத்தையோ அல்லது வந்து குபேரனின் வந்து எந்திரத்தையோ வந்து வைத்து கொள்ளுங்கள். அதாவது அவருக்கு நம்மால் வந்து இயன்ற ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்கணும். நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் ஐந்து ரூபாய் நாணயங்களை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவேளை வந்து நூற்றி எட்டு எண்ணிக்கையில் இல்லை என்று சொன்னீங்கன்னா அதுக்கு குறைவாகத்தான் இருக்கிறது நாணயம் என்று சொன்னால் அதுக்கு பதிலாக வந்து வில்வ இலைகளை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். குபேரரின் நூற்றி எட்டு போற்றிகளை வந்து கூறி ஒவ்வொரு நாணயமாக அவருக்கு வந்து அர்ச்சனை செய்யுங்கள். பிறகு வந்து கைப்பூர தீப தூப ஆராதனைகள் வந்து காட்டி நீங்கள் வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் இருக்கு இல்லையா, அந்த காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள வந்து சுக்கிரகோரை என்பது இருக்கு. அந்த நேரத்தில் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து தாமரை மலர்களால் வந்து அர்ச்சனை செய்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து பாராயணம் செய்யுங்கள். பிறகு வந்து வெள்ளை மொச்சை நெய்வேத்தியமாக வைத்து கைப்புற தீபதூப ஆராதனைகள் வந்து காட்டிட்டு நீங்கள் அந்த வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி வந்து குபேரரை வந்து வியாழக்கிழமை லக்ஷ்மி தேவியை வந்து வெள்ளிக்கிழமையும் வந்து வழிபாடு செய்வதன் மூலமே லக்ஷ்மி குபேர பூஜை என்பது வந்து பூர்த்தி செய்யும். இந்த முறையில் நீங்கள் வந்து ஒருவருடைய வீட்டில் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை என்பது நடைபெற்றாலே அவங்களுக்கு வந்து செல்வ செழிப்பில் எந்தவித குறையும் இருக்காது. நிறைவான செல்வத்தையும் நீங்கள் பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழ்வீங்க. இந்த வியாழக்கிழமைங்களால இந்த வழிபாட்டு முறையை வந்து செய்ய இயலா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா அடுத்த வியாழக்கிழமை கூட நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை வந்து செய்யுங்கள். அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் லக்ஷ்மி பூஜையும் வந்து செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.